அன்பே சிவம். கைவல்ய நவநீதம் பாடல் 2. ஈன்றளிக்கும் செய்கையை கேதுவாம் அயனாய் மாலாயான்ற வீசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் பூன்ற முத்தனுமாய் இன்ப புணரியாதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சொரூபத்தை பணிகின்றேனே. ஈன்றழித்து அழிக்கும் செய்கைக்கு ஏதுவாம் அயனாம் மாலாய் ஆன்ற ஈசனுமாய் தானே அனந்த மூர்த்தியுமாய் நிற்கும் பூன்ற முத்தனுமாய் இன்ப புணரியாய் ஆதவனாய் நாளும் தோன்றிய விமல போத சொரூபத்தை பணிகின்றேனே. உரை. படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் செயல்களுக்கு ஏதுவாக பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனும் மும்மூர்த்திகளாக ஆனதும் சிவமே. தானே ஆன்ற பிரம்மம் எனும் ஈசனுமாகி இவ்வகிலமெங்கும் அனந்த கோடி மூர்த்தியுமாய் நிற்பதுவும் சிவமே. இப்பூமியிலே பிறந்த அடியேனுக்கு ஞான அறிவை தந்து முத்தன் என்ற நிலை பெற வைத்து சத்குருவாய் என்னுள் நின்றதுவும் சிவமே. என்னுள் மெய் இன்பத்தை கடல் அலை போல் எழுப்பி புனல் நீராய் என் ஆருயிராய் நின்றதுவும் சிவமே. சூரியனில் தோன்றிய அழகு நிறைந்த அழியா நிலையுடைய ஞான திருவடியில் நின்ற ஜோதி சுரூபத்தையே நாளும் மறவாது பணிகின்றேனே. அன்பே சிவம், அன்பே சிவம்.